உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் பணிவான அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது, ஒருவருக்கு ஒரு திசை நடந்தால் அது எந்த கிரகத்துடைய காரகத்துவம் இயக்கினா நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்கு. அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒருவருக்கு ஒரு திசை நடக்கிறது. அந்த திசைக்கு வேதகன் ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தை நீங்க இயக்குனா நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் தான் நடக்கும். அப்போ அந்த திசைக்கு வேதகன் எந்த கிரகமோ வருதோ அந்த கிரக இயக்கினால் உங்களுக்கு வேதனை தான் கொடுக்கும், நற்பலன் எதுவும் நடக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்கிறது. சுக்கிரன் திசைக்கு வேதகன் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். யாரு? வேதகன். அப்போ இந்த வேதகனுடைய காரகத்துவம் நம்ம இயக்கினா நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அப்போ இதுக்கு என்ன சார் பர்சன்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சுக்கிர திசை ஒருத்தருக்கு நடந்துச்சுன்னா நீங்க அடிக்கடி புதிய செப்பல் பயன்படுத்த வாங்கி போடக்கூடாது, அதிகம் கூடாது. நீங்க அடிக்கடி போய் செப்பலை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா சுக்கிர திசையில நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கடி சுடுகாட்டுக்கு போகக்கூடாது கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு போகக்கூடாது.
இந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி திசை, சனி வந்து சுக்கிர திசையில சனி வேதகனா இருக்கிறதுனால நீங்க வந்து அதை இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் தான் நடக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காசிக்கும் போகக்கூடாது. சுக்கிர திசையில ஒருத்தர் வந்து காசிக்கு போனா பிரச்சனை கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு திசை நடக்குதுன்னா அந்த திசையில் நம்ம வந்து வேதகன் என்ன கிரகம் வருதோ அதை நீங்க இயக்கினீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்வில் வெற்றி கிடைப்பது ரொம்ப கடினம். எப்பயும் வந்து ஒரு போராட்டமாக தான் இருக்கும். அப்போ சூரியனுக்கு வேதகன் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். இப்போ ஒருத்தருக்கு வந்து சூரிய திசை நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி நீங்க வந்து சினிமாக்கு போகக்கூடாது. சுக்கிரனா ஜவுளி கடை. அப்ப அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா ஜவுளி கடைக்கு போகக்கூடாது. ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்குதுன்னா நீங்க ஜவுளி கடைக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்தில் என்ன திசை நடக்கிறதோ அந்த திசைக்கு வேதகன் யாரு, அந்த கிரகத்தை நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் தான் நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு சனி திசை நடக்கிறது. இப்ப அந்த சனி திசை நடந்துச்சுன்னா சனிக்கு வேதகன் யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். அப்ப செவ்வாய் பகவான் நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் தான் நடக்கும். சரிங்க சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த திசையை நடக்கிறது, எனக்கு கண்டிப்பா அந்த கார அந்த காரக அந்த கிரகத்துடைய காரத்தை நம்ம இய- வேதகனுடைய காரகத்தை நான் இயக்கியே ஆகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சில லாஜிக் பரிகாரம் நிறைய இருக்கு, வாழ்வியல் பரிகாரம் நிறைய இருக்கு. அதை நீங்க இயக்குனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருந்தா தப்பிக்கலாம். சரிங்களா? அப்போ அதுக்கு வந்து சுக்கிரனுக்கு வேதகன் சனி வர்றதுனால சனியினுடைய வாழ்வியல் பரிகாரம் நிறைய இருக்கு. ஸோ அதை போய்கிட்டு வந்து நீங்க இயக்குனீங்கன்னா உங்களுக்கு கெடுவலாம் நடக்காது. அப்போ ஒவ்வொருக்கும் ஒரு திசை நடக்குதுன்னா அது வேதகன் என்ன கிரகம் வருதோ அந்த கிரகத்தை இயக்காதீங்க. சப்போஸ் நாம இயக்கி தான் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம லாஜிக் பரிகாரம் செய்ய வேண்டும். வாழ்வியல் பரிகாரம், எளிய பரிகாரம் எதுவோ அது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வராது.
இப்போ ஒருத்தருக்கு சனி திசை நடக்குதுன்னு வச்சுங்க. இந்த சனி திசை நடந்துச்சுன்னா செவ்வாழைப்பழம் அதிகம் சாப்பிட்டுட்டே இருக்கிறாருன்னு வச்சுங்க, கண்டிப்பா அவருக்கு பிரச்சனை வரும். ஏன்னா செவ்வாழைப்பழங்கிறது செவ்வாயோட ஆதிக்கம். அப்ப நீங்க தொடர்ந்து ஒருத்தருக்கு சனி திசை ஒருத்தருக்கு நடக்கிறது, செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை நடக்கிறது, சரிங்களா? இப்ப இந்த சூரிய திசை நடக்கும்போது அடிக்கடி நீங்க போய் புது ட்ரெஸ் போட போட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா சூரியனுக்கு வேதனை யாருங்க? சுக்கிரன். அப்ப சுக்கிரன் நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாழ்வில் பரிகாரங்கள், தானம் தர்ம பரிகாரம் செஞ்சுட்டு நீங்க இயக்குனீங்கன்னா பாதிப்பு வராது, கெடுபலன் எதுவும் நடக்காது. ஸோ இந்த மாதிரி உங்க ஜாதகத்தை பார்த்து அந்த திசையில் எந்தெந்த கிரகம் இயக்கலாம், எந்த கிரகம் இயக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல் இருக்கு. இதே வந்து பாத்தீங்கன்னா பாசகன் ஒருத்தர் இருப்பார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு சனி திசை நடக்கிறது, பாசகன் யாருன்னா சுக்கிரன். அப்போ ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது அப்படின்னா பாசகன் யாருன்னா சுக்கிரன் வர்றதுனால நீங்க அடிக்கடி வந்து புது ட்ரெஸ் போட ஆரம்பிச்சீங்கன்னாவே அந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவார். உங்களுக்கு சுக்கிர பகவான் எங்க இருந்தாலும் சரி, சரிங்களா, கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன் நடக்க ஆரம்பிச்சிடும். இப்படி உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குது அதை பார்த்துட்டு கரெக்டா நீங்க வேதகன் பாசகன் யாருன்னு பார்த்துட்டு கரெக்டா நீங்க இயக்கினீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நற்பலன் நடக்கும், வாழ்வில் முன்னேற்றம் நடக்கும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.